Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் பழங்கள் தொடர்பான இன்ட்ரெஸ்டிங்கான பொதறிவு வினாக்கள் மொத்தம் 10 பொதறிவு வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாவிற்கும் விடையளிப்பதற்கு 5 வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாம விடையளிப்பது சிறந்தது. மறக்காம இறுதியில கமெண்ட்ல சொல்லுங்க எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கன்னு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய முதலாவது வினா, தமிழ்நாட்டின் மாநில பழம் எது? ஏ மாம்பழம், பி வாழைப்பழம், சி பலாப்பழம், டி அன்னாசி பழம். சரியான விடை சி பலாப்பழம். வினா 2, விட்டமின் கே சத்து அதிகமுள்ள பழம் எது? ஏ கிவி, பி நெல்லிக்காய், சி ஆரஞ்சு, டி எலுமிச்சை. சரியான விடை ஏ கிவி. வினா 3, பழங்களின் அரசன் என்று அழைக்கப்படுவது எது? ஏ திராட்சை, பி மாம்பழம், சி ஆப்பிள், டி ஆரஞ்சு. சரியான விடை பி மாம்பழம். வினா 4, ஒரு குறிப்பிட்ட பூ வகையிலிருந்து காய்க்கும் பழம் எது? ஏ அத்திப்பழம், பி ஸ்ட்ராபெரி, சி கொய்யா, டி திராட்சை. சரியான விடை ஏ அத்திப்பழம். வினா 5, உலகிலேயே அதிகமாக உற்பத்தி செய்யப்படும் பழம் எது? ஏ மாம்பழம், பி ஆப்பிள் பழம், சி தர்பூசணி, டி வாழைப்பழம். சரியான விடை டி வாழைப்பழம்.
வினா 6. வாழைப்பழத்தில் அதிக அளவில் காணப்படும் தாது உப்பு எது? ஏ இரும்பு, B calcium, C potassium, D sodium. சரியான விடை சி பொட்டாசியம். வினா 7. விட்டமின் ஏ சத்து அதிகம் உள்ள பழம் எது? ஏ மாம்பழம், பி எலுமிச்சை, சி செரி, டி ஆப்பிள். சரியான விடை ஏ மாம்பழம். வினா 8. இரத்த சோகையை போக்க உதவும் இரும்பு சத்து நிறைந்த பழம் எது? ஏ பப்பாளி பழம், பி தர்பூசணி பழம், சி கிவி பழம், டி மாதுளம்பழம். சரியான விடை டி மாதுளம்பழம். வினா 9. பழங்களில் இருக்கும் சர்க்கரைக்கு என்ன பெயர்? A sucrose, B lactose, C fructose, D maltose. சரியான விடை சி பிரக்டோஸ். இன்றைய 10வது மற்றும் இறுதி வினா. ஆப்பிள் பழத்தின் எந்த பகுதியில் சயனைட் என்ற நச்சுப் பொருள் சிறிதளவு உள்ளது? ஏ தோல், பி சதைப்பகுதி, சி தண்டு, டி விதை. சரியான விடை டி விதை. மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க 10க்கு எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுடையதாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.